வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்ம கூடவே இருக்கிற நட்பு வட்டாரங்கள், நம்மளுடைய சொந்தக்காரங்கள்னு நம்மள ஏதாவது ஒரு இடத்துல பப்ளிக் பிளேஸ்ல வச்சு நம்மளுடைய மதிப்பு மரியாதை என்னன்னே தெரியாம நம்மள இன்சல்ட் பண்ணிடுவாங்க. மத்தவங்க முன்னாடி நம்மள அவமானப்படுத்திடுவாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்திருக்கும். சோ இந்த மாதிரி நம்மளுடைய மதிப்பு என்னன்னே தெரியாம நம்மள இன்சல்ட் பண்ணக்கூடிய அந்த மனுஷங்க முன்னாடி நாம எப்படி வாழணும், இல்ல அந்த மனுஷங்களை நாம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. சோ கடைசி வரைக்கும் நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. கட்டாயமா உங்களுடைய மதிப்பு என்னன்னு உங்களுக்கே புரியுங்க. ஒரு ரோட்ல ஒரு பயங்கரமான காஸ்ட்லியான கார், ஒரு BMW car மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கார் நிக்குது. அந்த காருடைய ஓனரும் அந்த ஓனரோட ஃப்ரெண்டும் அந்த இடத்துல நின்னுட்டு இருக்காங்க. சோ அந்த இடத்துல ஒரு நாய் வேகமா வந்து அந்த காரோட ஒரு பக்கத்துல யூரின் பாஸ் பண்ணிட்டு போயிடுச்சு. சோ இந்த இடத்துல அந்த கார் ஓனர் அந்த நாயை பார்த்து சின்னதா ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு அப்படியே நின்னுட்டே இருக்காரு. இத பார்த்த அந்த கார் ஓனரோட ஃப்ரெண்டு கேக்குறாரு, அட என்னப்பா இவ்ளோ பெரிய காஸ்ட்லியான கார்ல ஒரு நாய் வந்து, கேவலம் ஒரு நாய் வந்து இந்த இடத்துல யூரின் பாஸ் பண்ணிட்டு போகுது, ஒரு குச்சி எடுத்து விரட்டாம நின்னு பாத்துட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி அவரோட ஃப்ரெண்டு அந்த கார் ஓனர் கிட்ட கேக்குறாரு. சோ இந்த இடத்துல அந்த கார் ஓனர் என்ன சொல்றாருன்னா, அது ஒரு நாய், அதுக்கு 5 அறிவு தான் இருக்கு. சோ இந்த நாய்க்கு இந்த இடத்துல வந்து யூரின் பாஸ் பண்ண கூடாது அப்படின்னு தெரியாது. சோ அந்த அந்த காமன் சென்ஸ் அந்த நாய்க்கு கிடையாது. சோ இந்த இடத்துல இந்த நாயை அடிச்சு விரட்டி டென்ஷன் ஆகி, தேவையில்லாம நானும் டென்ஷன் ஆகி என்னுடைய டைமையும் வேஸ்ட் பண்ண நான் விரும்பல. சோ இந்த நாயோட அறிவு அவ்வளவுதான் அப்படின்னு விட்டுட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்துட்டு போகணும், இதுக்காகலாம் நான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு ரொம்ப ஜென்யூனா அந்த காரோட ஓனர் பதில் சொல்லியிருக்காரு. சோ உண்மையாவே ரொம்ப சூப்பரான வேர்டுங்க. இத படிச்ச உடனே எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, ச்சே, இப்படி ஒரு மனுஷங்களால இந்த விஷயத்தை இப்படி ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னு. இதே மாதிரி தாங்க நம்மளுடைய மதிப்பு தெரியாம ஒரு இடத்துல நம்மள யாராவது ஒருத்தர் அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, இவங்களுடைய அறிவு இவ்வளவுதான் அப்படின்ட்டு நம்மள ஒருத்தவங்க தாக்கி பேசுறப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு மறுபடி பதில் கொடுக்காம, நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல, என்னோட மதிப்பு என்னன்னு தெரியுமா, என்னோட லெவலே வேற அப்படின்னு நம்மளை பத்தி நம்ம ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இவங்களுடைய அறிவு இவ்வளவுதான் அப்படின்னு அந்த இடத்துல அவங்கள அப்படியே விட்டுட்டு சின்னதா ஒரு சிரிப்பை மட்டும் சிரிச்சுட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி அவங்களுக்கு செருப்படி கொடுத்த மாதிரி ஒரு பதில நாம கொடுத்ததா அர்த்தம். சோ இந்த மாதிரி பண்ணி பாருங்க. கட்டாயமா உங்களுடைய ரியாக்ஷனை, உங்களுடைய கோபத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க முன்னாடி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்ததா அர்த்தம். சோ இந்த விஷயத்த கட்டாயமா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும். சோ இதுக்கு மேல இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அது ரொம்ப ஜென்யூனா நீங்க இப்படி ஹேண்டில் பண்றப்ப உண்மையாலுமே அந்த இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் தன்னால உயருங்க. அதே மாதிரி உங்களுடைய வார்த்தைக்கு எந்த இடத்துல மரியாதை இல்லையோ அந்த இடத்துல இருந்து நாமளா வெளியே வந்துடணும். அந்த இடத்துல நம்ம மௌனமா இருக்கிறது தாங்க நமக்கு நல்லது. சோ நம்மளுடைய வார்த்தைக்கு மரியாதை இல்லாத ஒரு இடத்துல போய் நம்ம வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்கிறது இன்னும் அது வந்து நம்மளுடைய மதிப்பை நாமளே குறைச்சிக்கிறதா அர்த்தம். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்களுடைய உறவுகள், இவங்களுக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுங்க. உங்களை மதிக்கலையா அந்த இடத்துலயே விட்டுட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா இங்க நமக்கு உறவுகள் முக்கியம்தான். ஆனா அதை விட நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு தன்மானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல நமக்கு மதிப்பு இல்ல அப்படின்னு நாம உணரக்கூடிய நேரத்துல அந்த இடத்துல நம்ம மௌனமா அமைதியா இருந்தோம் அப்படின்னா கட்டாயமா நம்மளுடைய மதிப்பு தன்னால உயரும். சோ இந்த இடத்துல காலம் கட்டாயமா அது நமக்கு உணர்த்துங்க. அதே மாதிரி நம்மள மதிக்காத உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய வீட்டுல மிகப்பெரிய தூணா ஒரு மரமா இருக்கிறத விட நம்மள மதிக்கக்கூடிய இடத்துல நம்ம கால்மெதியா இருந்துட்டு போலாம். அது நமக்கு ரொம்ப ரொம்ப பெரிய கௌரவம். சோ அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நம்மளுடைய உணர்வுகள் மதிக்கப்படாத ஒரு இடத்துல நாம ஒதுங்கி நிக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் நம்மளுடைய சுயமரியாதைய நாம காப்பாத்திக்கிறதுக்கான கடைசி ஒரு சான்ஸ். சோ அந்த இடத்துல நாமளா வாலண்டியரா ஒரு இடத்துல போய் வழினா நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல நம்மளுக்கு மரியாதை இருக்காது. அது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ யார் நம்மள எந்த இடத்துல வைக்கிறாங்களோ அதே இடத்துல அவங்களையும் வைக்கிறது தான் நம்மளுடைய மரியாதையை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய சூட்சமம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். சோ இந்த வீடியோ பதிவு கட்டாயமா உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த மதிப்பு தெரியாம பேசக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நடந்திருக்கும். சோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமா இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.